வணக்கம். செங்கம் அருகே சாலையோரம் நடந்து சென்ற பாட்டி மற்றும் 2 வயது குழந்தையின் மீது அதிவேகமாக சென்ற கார் மோதியதில் விபத்தில் இருவருமே சம்பவ இடத்தில் உயிரிழந்தார்கள். விபத்து குறித்து பாச்சல் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த தானக கவுண்டன் புதூர் பகுதியைச் சேர்ந்த முருகன், இவரது மனைவி சித்ரா தனது 2 வயது பேர குழந்தையுடன் திருவண்ணாமலை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை ஓரத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது திருவண்ணாமலையிலிருந்து அதிவேகமாக வந்த கார் மோதிய விபத்தில் சித்ரா மற்றும் 2 வயது குழந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பாச்சல் போலீசார் இருவரின் உடலை கைப்பற்றி செங்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் T.குருபரன் மற்றும் ஐயம்மாள்.